வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. வாழ்க வளமுடன். ஆன்மநேய அன்பர்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று நாம் இன்பத்து பாலில் பிரிவாற்றாமை என்ற அதிகாரத்தில் உள்ள ஏழாவது குறளுக்கு சன்மார்க்க விளக்கம் காண இருக்கின்றோம். வாருங்கள் அன்பர்களே. அதிகாரம் பிரிவாற்றாமை, குறள் 1157. துறைவன் துறந்தமை தூற்றாக்கொள் முன்கை இறை இறவா நின்ற வளை. துறைவன் துறந்தமை தூற்றாக்கொள் முன்கை இறை இறவா நின்ற வளை. முதலில் உலகியல் விளக்கம் காண்போம். என் மெலிவால் முன்கையில் இரை கடந்து கழலும் வளையல்கள் தலைவன் விட்டு பிரிந்த செய்தியை பலரறிய தெரிவித்து தூற்றாமல் இருக்குமோ? இப்பொழுது சன்மார்க்க விளக்கத்தை காண்போம். சுவாசக்காற்றான நம் தலைவன் நம்மை விட்டு பிரிந்தால் அது விதி என்று பழி சொல்லாமல் நம் புருவ மத்தியின் உள்ளே நுழைவலை ஒன்று உள்ளது. அதற்குள் நாம் புகுந்துவிட்டால் இந்த பிரிவை வென்றுவிடலாம். மீண்டும் ஒரு முறை கூறுகிறேன். சுவாசக்காற்றான நம் தலைவன் நம்மை விட்டு பிரிந்தால் அது விதி என்று பழி சொல்லாமல் நம் புருவ மத்தியின் உள்ளே நுழைவலை ஒன்று உள்ளது. அதற்குள் நாம் புகுந்துவிட்டால் இந்த பிரிவை வென்றுவிடலாம். ஒரு சிறிய விளக்கம். உடலில் முதன்மையான இடம் நம் தலைப்பகுதி. உச்சிக்கு கீழே உண்ணாக்குக்கு மேலே இறைவனை கண்டுவிட்டால் இரவாத வரம் பெறலாம். நன்றி அன்பர்களே. மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது திருமதி Bharathy Sekar. வாழ்க வளமுடன்.